ரஜினிகாந்த் நடிப்பில் கே யு எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளியான திரைப்படம்தான் படையப்பா. கமர்ஷியல் கிங் என சொல்லப்படும் கே யு எஸ் ரவிக்குமார் ஒரு பக்கம் கமல், மறுபக்கம் ரஜினி என மாறி மாறி படங்களை இயக்கி வெற்றி கண்டு வந்தார். சரத்குமாரை வைத்து அவர் இயக்கிய நாட்டாமை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு ரஜினியை வைத்து முத்து என்ற திரைப்படத்தை இயக்கினார். ஷூதி படத்தின் வெற்றியை பற்றி இந்த உலகமே அறியும். ஜப்பானில் கூட முத்து திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கடல் கடந்து வெற்றி பெற்ற இப்படத்திற்கு பிறகு மீண்டும் கே யு எஸ் ரவிக்குமார் மற்றும் ரஜினி கூட்டணி படையப்பா படத்தின் மூலம் மீண்டும் இணைந்தார்கள். இப்படத்தை ரஜினியே தயாரித்தும் இருந்தார். மிகப்பெரிய பொருட்செலவில் மிக பிரமாண்டமான முறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு வெளியானது இப்படம். ஒரு கமர்ஷியல் படம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்தது படையப்பா. அழுத்தமான கதை, விறுவிறுப்பான திரைக்கதை, அசத்தலான பாடல்கள், பஞ்ச் வசனங்கள், மாஸ் காட்சிகள் என அனைத்தையும் சேர்த்து பக்காவான கமர்ஷியல் படமாக காலம் கடந்தும் கொண்டாடப்படும் படமாக ரஜினி மற்றும் கே எஸ் ரவிக்குமார் இப்படத்தை கொடுத்தார்கள். ஷூ இன்றும் டிவியில் இப்படம் ஒளிபரப்பானால் டிஆர்பி ரேட்டிங் எகுறும். அப்படி ஒரு மவுசு இப்படத்திற்கு இருந்து வருகின்றது. இந்நிலையில் இன்றுடன் இப்படம் வெளியாகி இருபத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பத்து ஆம் தேதி வெளியான இப்படம் அன்றைய காலகட்டத்தில் வசூலில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து இப்படம் வெளியாகி இருபத்தாறு ஆண்டுகள் ஆனதைத் தொடர்ந்து ரஜினி ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் படையப்பா படம் பற்றி விஜய் பேசிய ஒரு வீடியோவையும் ரஜினி ரசிகர்கள் ஷேர் செய்து வருகின்றனர். அந்த வீடியோவில் விஜய், படையப்பா படத்தில என்ன யாரும் நடிக்க கூப்பிடல, நானே தான் கேட்டேன். ரஜினி சாரோட நான் நடிக்கணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு நானே கேட்டேன் என்றார் விஜய்.